வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு உருட்டு என்றால் உருட்டு, உலகமகா உருட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சனாதன திருட்டு. இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். நீங்கள் இந்த காணொலி பதிவினுடைய முகப்பை பார்க்கும் பொழுதே நம்ம எது குறித்து பேச இருக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய வந்திருக்கும். முதல் முறையாக இந்திய அரசு வெளியிட்ட, முதல் முறையாக இல்லை பல முறையாக வெளியிட்ட நாணயத்தில் 100 ரூபா நாணயத்தை செல்லா காசாக வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ஒரு சில பக்கத்திலிருந்து வந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது என்ன, எதுக்கு இந்திய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து செல்லாத காசை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, என்ன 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 காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இங்கே தமிழக முதல்வராக இருந்த காலம் சென்ற முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய நூற்றாண்டு நிகழ்வை பொறுத்து 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கு. நாணயமானவருக்கு நாணயத்தை வெளியிட்டு ஒரு நன்றி கடனை காட்டிருக்கு எது, மத்திய அரசு. அப்போ அந்த நிகழ்வு குறித்து, அந்த நிகழ்வில் வந்து ராஜ்நாத் சிங்குடைய வருகை குறித்து இதெல்லாம் வந்து தமிழக முதல்வர் அதை நியாயப்படுத்துவதற்காக சில வார்த்தைகளை சொன்னது தான் உருட்டினுடைய உச்சம். அதுதான் நம்ம பேசலாம் அப்படின்ட்டு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து இங்கே இருக்கின்ற, அதாவது மத்திய அரசினால் சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்கள் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு சில போலி நம்பிக்கைகளை கொண்டு இருந்தாங்க, இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில இஸ்லாமிய தலைவர்கள் அல்லது கிறிஸ்தவ மதத்தில் உள்ள பாதிரிமார்கள் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட லிங்க்கு, அதாவது தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க வந்து எது செஞ்சாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து உண்மையிலேயே இது வந்து சனாதனத்தை எதிர்த்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்வு நாணயம் வெளியிட்டும் பொழுது நடந்த சம்பாஷணைகள் வந்து ஒரு முக்கியமான காட்சியை வந்து ஞாபகப்படுத்தியிருக்கு. அது என்ன காட்சி அப்படின்னு சொன்னால், களவாணி படத்தில் வந்து ஒரு முக்கியமான காட்சி வரும். காட்சியில் வந்து கதாநாயகனாக இருக்கின்ற விமல் வந்து தன்னுடைய காதலியை தூக்கிட்டு வந்து ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்பொழுது கதாநாயகனுடைய அப்பா வந்து அவர் வீடு குடி போய் விருந்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து இவர் உள்ளுக்கு கூட்டிகிட்டு போகும்பொழுது அவர் வந்து எதிர்ப்பார், உனக்கு கல்யாணம் ஒரு கேடா அப்படின்னு சண்டை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கதாநாயகியினுடைய சகோதரன் வந்து பொண்ணை கூட்டிகிட்டு இழுத்துக்கிட்டு போகும்பொழுது ஒரு தள்ளு தள்ளி விட்டுருவாப்புல. யாரை? கதாநாயகனை. அப்போ ஒரு ஊரே, கதாநாயகனின் ஊரே வந்து ஒன்று கூடி இருக்கும் பொழுது நம்ம ஊர் பிள்ளைய வந்து தள்ளி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணை இழுத்துட்டு போகிறான், நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கலாமாடான்னு போய் அந்த வாகனத்தை மறித்து அந்த கதாநாயகனுக்கு எதிர்த்தில் இருந்த வில்லனை கழுத்தில் வந்து அருவாள் வச்சுருவாங்க. அப்போது எல்லாம் ஒரு அது நிசப்தமாக இருக்கும். நிசப்தமாக இருக்கும் பொழுது விமல் அங்கேருந்து வந்து ஒன்று எதிரியை சண்டை போடுவான் அப்படின்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவன் இங்கேருந்து வந்து நான் இருக்கும் பொழுது என் மச்சான் கழுத்தில் எவன்டா கழுத்தில் அருவாளை வச்சது, அப்படி வெட்டுறதா இருந்தால் என்ன வெட்டிட்டு தாண்டா என் மச்சானை வெட்டணும் அப்படின்ட்டுருவான். இப்போ உங்களுக்கு தெரியுதா அந்த மச்சான் யாருன்னு, அப்படி பண்ணவங்க யாருன்னு? அப்படி தான் இன்னைக்கு இந்த கூத்தை நிறைவேற்றிருக்கிறாரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். எனக்கு அவர் அதாவது அந்த ஒரு நாணயத்தை வெளியிடுவதற்கு மத்திய அரசிலிருந்து ஒரு நபர் வர வேண்டும் என்றோ அல்ல மத்திய அரசிலிருந்து வந்தவர் தான் வெளியிட வேண்டும் என்று எந்த புரோட்டோக்காலும் இல்லை. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அங்கீகரித்த பிறகு அதை வெளியீட்டு விழாவாக நிகழ்த்தணும்னு நினைக்கிறவங்க மாநில அரசே அதை எடுத்து நடத்தலாம். மாநில அரசே விரும்பியவர்களை கூப்பிடலாம். இதில் வந்து மத்திய அரசு தான் வந்து நடத்தணும், மத்திய அரசில் அங்கம் பெற்ற ஒருத்தர் தான் வந்து நடத்தணும், இன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க தான் வந்து நடத்தணும், எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அப்போது அவர் சொன்ன அந்த மு க ஸ்டாலின் சொன்ன அந்த சம்பாஷணைகள் இருக்கு இல்லையா, அதாவது கலைஞரினுடைய சமாதியை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராஜ்நாத் சிங் விரும்பினார் அப்படின்னு. கலைஞரின் சமாதியை எதுக்கு ராஜ்நாத் சிங் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. அப்புறம் அவர் வந்து பார்க்கணுன்னு விரும்பினார், அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. இது மொத உருட்டு. ரெண்டாவது உருட்டு என்னன்னா, கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு எந்த அவசியமும் இல்லாத நேரத்திலும் இவர் கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார் அப்படின்னு. இதில் என்னன்னா, அதாவது அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடுவது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய உருவப்படம் பொறித்த அந்த நாணயத்தை வெளியிடணும். அப்போது கலைஞர் கருணாநிதியினுடைய உருவப்படம் பொறித்த நாணயத்தை வெளியிட்டுட்டு மு க ஸ்டாலினையா புகழ்ந்து பேசுவாங்க அல்லது ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசுவாங்களா? ஏதாச்சும் அறிவு சார்ந்த அணுகுமுறை முதல்வரினுடைய பேச்சில் இருக்குதா? முதல்வர் பேசின இந்த பேச்சில் கலைஞரினுடைய உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட வந்தவர் கலைஞரினுடைய பெருமையை பற்றி பேசாமல், கலைஞரை பற்றி பெருமையாக பேசாமல் வேற யார் மு க ஸ்டாலினையோ அல்லது உதயநிதி ஸ்டாலினையோ அல்லது மோடியை பற்றியா பேசுவார்? இது ஒரு ரெண்டாவது உருட்டு. மூணாவது உருட்டு என்ன அப்படி உருட்டி இருக்கிறாருன்னா, அதாவது ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பற்றி பேசிய அந்த உயர்வான வார்த்தைகள் இதுவரையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற உடன்பிறப்புகளை தாண்டி அதிகமாக புகழ்ந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி உருட்டி இருக்கிறாரு. இது என்ன, அப்படி என்ன புகழ்ந்துட்டாரு, அப்படி என்ன இந்த நாதஸ்வரத்தில் இது ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுவான்ல, அப்படி என்ன அவன் செஞ்சு கிழிச்சிட்டானே அவனுக்கு வந்து பாராட்டெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போது இவருக்கு வந்து இங்கே இருக்கிற அதாவது உடன்பிறப்புகளாக இருந்து ஒன்றுமே செய்யாட்டாலும் கலைஞரின் புகழை பாடிக்கொண்டு இருக்கின்ற எல்லாரையும் தூக்கி கடாசி விட்டு, டேய் நீங்கள்லாம் என்னடா எங்கள் அப்பனை பற்றி உயர்வாக பேசுனது, ராஜ்நாத் சிங் வந்து உயர்வாக பேசியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. இது மூணாவது உருட்டு. அடுத்து நாலாவது உருட்டு என்னென்னா, எனக்கு இரவு நேரத்தில் ரொம்ப சோகமாக இருந்தாலும் தூக்கம் வராது, அதே போல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாலும் எனக்கு தூக்கம் வராது.
நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இன்றைக்கி இருந்ததுனால எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரலை அப்படின்னு. என்ன மகிழ்ச்சியாக இருந்தீங்க? எதனால் மகிழ்ச்சி? நாணயமே இல்லாத ஒருத்தருக்கு கஷ்டப்பட்டு எவன் கையில் காலில் விழுந்துனாலும் ஏதோ பண்ணி ஒரு நாணயத்தை வெளியிட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியா? இல்லை வெளியில் சனாதனத்தை நாங்கள் எதிர்த்து பேசுகிறோன்னு சிறுபான்மையினரை வந்து ஓட்டெல்லாம் வாங்கி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து உட்காந்துட்டு சிறுபான்மையினருடைய கண்ணு பார்க்கவே இந்த ராஜ்நாத் சிங்கை வந்து அழைச்சிட்டு வந்து அதுக்கும் பக்கத்து பக்கத்தில் வந்து நிறுத்தி ஒரே லைனில் இங்கிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பக்கத்தில் ராஜ்நாத் சிங்கு, இந்த சைடு வந்து எல் முருகன், அக்கிட்டு அண்ணாமலை, அதுக்கு அக்கிட்டு கனிமொழி, அதுக்கு பின்னாடி வந்து உதயநிதி ஸ்டாலின், அப்படி எல்லாரையும் ஒரே நேரத்தில் நம்ம ஏமாற்றிட்டோமே, நம்ம ஏமாத்தினது கூட தெரியாமல் உடன்பிறப்புகளும் சிறுபான்மையினர்களும் நம்மளை வந்து எந்த எதிர்த்தும் கேள்வியே கேட்காம இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியா? என்ன மகிழ்ச்சி மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் வந்து உறங்காமல் இருந்ததுக்கான மகிழ்ச்சி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்லணும். இப்போ எனக்கு என்ன ஒரே இதுதான் ஒரே கவலை என்னென்னா, நீங்கள் சனாதன எதிர்ப்பை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி யாருமே பேசலை, நீங்கள் சனாதன எதிர்ப்பை காட்டாத ஒரு சூழலை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை காமிச்சிங்கன்னா நல்லா தற்கொலையே பண்ணிக்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சுபவீரபாண்டியன் இன்னும் அவருக்கோடு சேர்ந்து 200 ரூபாய்க்கு அதிகமான பேட்டா காசுகளை வாங்குகின்ற திராவிட இயக்கத்தினுடைய ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு மரத்தில் தூக்கு கயிறோட போய் நின்றுவாங்களோ, நாளைக்கு தலைப்பு செய்தியில் வந்து இதெல்லாம் வந்துருமோ அப்படிங்கிற பயம் கூட இருக்குது. ஏன்னா ரோசம் இல்லையா, மானஸ்தன் இல்லையா, கவரிமான் பரம்பரை இல்லையா, அதுவும் கலைஞரை பற்றி தவறாகவே பேசக்கூடாதுன்னு சொல்லி தனித்த கூட்டமெல்லாம் போட்ட சுபவீர பாண்டியன் மாதிரி ஆட்கள்லாம் உண்மையிலேயே தொங்கிருவாங்க அப்படிங்கிற கவலை நமக்கு இருக்குது. இருந்தாலும் உயிர் தானே, ஒரு உயிர் போகிறது தவறு தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இதில் இந்த 4 உருட்டை தாண்டியும் ஒரு உலகமகா உருட்டு அப்படி என்னன்னா, அவர் சொல்கிறாரு, என்னுடைய தெரிவாக யார், கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய நூற்றாண்டு நிகழ்வினுடைய நாணயத்தை வெளியிடுவதற்கு என்னுடைய தெரிவாக இருந்தவர் ராஜ்நாத் சிங் மட்டும்தான், வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது மத்திய அரசுக்கிட்டே இருந்து ஒரு கேட்டு கெஞ்சி அடித்து அவங்க வந்து மோடி வந்து அந்த மூஞ்சியில் முழிக்க முடியாது, நான் வரலை அப்படின்ட்டாங்க. நிர்மலா சீதாராமன் நான் வரலை அப்படின்ட்டாங்க. பல பேர் ஆட்கள் கைவிட்டுட்ட பிறகு சரி வேறு வழியே இல்லை, ராஜ்நாத் சிங்கனாலும் வர சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சி அடித்து வாங்கி உட்கார வச்சுட்டு, ராஜ்நாத் சிங்கை உட்கார வச்சுட்டு என்னுடைய தேர்வு வந்து ராஜ்நாத் சிங் இல்லைங்க, நான் மோடியை தான் கூப்பிட்டேன், ராஜ்நாத் சிங்கை அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சரி, நான் என்ன சொல்கிறேன், எதற்காக உங்களுடைய தெரிவு, எதன் காரணத்திற்காக ராஜ்நாத் சிங்கை இருந்துச்சு? ஏன் ராஜ்நாத் சிங்கை இருந்த உங்களுடைய தெரிவு அமித்ஷாவா இல்லை, ஏன் வந்து நிர்மலா சீதாராமன் இல்லை, ஏன் மோடியா இல்லை, ஏன் அண்ணாமலையா இல்லை, ஏன் எல்முருகனா இல்லை?
ஏதாச்சும் காரணம் சொல்லணுமா? இவர் தான் வந்து உலக மகா நல்லவர், அதனால எங்கள் அப்பனுடைய நாணயத்தை வெளியிடுவதற்கு இவர் தான் முழு தகுதியும் உள்ளவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்குதா? அப்போ எந்த காரணமே இல்லாமல் எங்களுடைய தெரிவாகவோ இவர் தான் இருந்தார்னா நீங்கள் என்னத்தை தெரிவு பண்ணுறீங்க? இப்போ ஒரு இதில் வந்து இது மத்திய அரசு விழா அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மத்திய அரசினுடைய விழாவில் மத்திய அரசு வந்து தெரிவு பண்ணுமா, நீங்கள் தெரிவு பண்ணுவீங்களா வர்றதுக்கு? உடன்பிறப்புகள் வந்து இது மத்திய அரசு நடத்துகிற விழா அப்படின்னு உருட்டுறாங்க. இதே உடன்பிறப்புகளினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விழாவில் எங்களுடைய தேர்வு ராஜ்நாத் சிங்கா இருந்துச்சு. யோ, மத்திய அரசு எடுக்கிற விழாவில் நீ எப்படியா தெரிவு பண்ண முடியும்? ஒன்று, இந்த உடன்பிறப்புகள் பைத்தியமாக இருக்கணும், அல்லது இப்படி பேசுகிறவருக்கு தொடர்பு நிகழ்ச்சி என்ன நடக்குது, யார் நடத்துகிறாங்கிற நிகழ்ச்சியே தெரியாத இருக்கணும். அப்போ இது என்ன வேலை அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் பெரிய என்ன தெரியுமா, நான் உருட்டுனா உருட்டு, உலகமாக உருட்டு, அதை தாண்டிய திராவிட திருட்டுன்னு ஏன் சொன்னேன்னா, திருட்டுங்கிறத நீங்கள் அடிக்கோடு இருக்கணும். அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு நாணயத்தை 100 ரூபா உள்ள மதிப்பு உள்ள நாணயத்தை வெளியிடுது. அந்த வெளியிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு நாணயத்தை வாங்கி கலைஞரினுடைய அறிவாலயம் வச்சுக்குது. வச்சுக்கிட்டு கலைஞர் உருவம் பொறித்த நாணயத்தை நீங்கள் அறிவாலயத்தின் மூலமாக பெற வேண்டும் என்றால் ஒரு 100 ரூபாய் நாணயத்திற்கு 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று யாரு சொல்றா? மு.க. ஸ்டாலின். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற இந்திய அரசியல் சட்டத்திட்டங்களை மதித்து நடக்க வேண்டிய 100 ரூபாய் நாணயத்திற்கு 100 ரூபாய் தான் மதிப்பு என்கின்ற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதனுடைய சட்டத்திட்டங்களை மதித்து நடக்க வேண்டிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், 100 ரூபாய் நாணயத்தை நீங்கள் 10,000 ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. மீதி 1900 ரூபாய் இந்த 100 ரூபாய்க்கு அதிகமாக கொடுக்கணும். அப்போ இந்த ஒரு 100 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு இவங்க 9,900 ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா எத்தனை நாணயத்தை வாங்கியிருப்பாங்க, எத்தனை நாணயத்தை எந்தெந்த மாவட்ட செயலாளருக்கு எத்தனை நாணயத்தை நீ விற்று கொடுக்கணும்னு சொல்ல போகிறாங்க. இப்போ இதுலேயே ஒரு வெளிப்படையாக அறிவிக்கப்பட்டு வெளிப்படையாக அறிவிச்சே திருடுறது என்ன மாதிரியான நடவடிக்கை அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த விஷயம் வந்து தமிழக முதல்வரே வெளியிட்ட விஷயம். ஒரு 100 ரூபாய் நாணயத்தை 100 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கணும் அப்படின்னு, மீதி 9,900 ரூபாய் எங்கே போகும்? எப்படி நீங்கள் கணக்கு காப்பீங்க? அது கணக்கில் வராத பணமா, கருப்பு பணமா, அல்லது பொருளாதாரத்தினுடைய மோசடியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இதெல்லாம் செய்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி என்றால் இந்த நாணய வெளியீடு என்ன மாதிரி அப்படின்னு உங்களுக்கு புரியும். கூடுதலாக நாணயத்தை வெளியிடுறது வந்து தமிழகத்தினுடைய ஆட்களுக்கு, தமிழகத்தினுடைய எல்லைப்பரப்பில் இருந்த தலைவருக்கே இதுதான் முதல் முறையாக வெளியிடுறாங்களா? இந்தியாவிலேயே மிக சிறப்பு வாய்ந்த நபர் இவர்தான் என்று நாணயத்தை வெளியிடுறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எந்த மாநில அரசும் ஒருவருக்கு அவர் இந்த காலம் அரசியலில் இருந்தார், என்னென்ன செஞ்சார் அப்படின்னு ஒரு பரிந்துரை செய்து அந்த தயாரிப்பிற்கான தொகைகளை வந்து பகிர்மானம் செய்து கொண்டு இதை வெளியிடுங்கன்னு சொன்னால், மாநில அரசு சொன்னால் மத்திய அரசு அவர் உருவம் பொறித்த நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட அளவில் வெளியிடும். இதில் வந்து பெரிய சாதனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சாதனைக்கு என்னென்ன உருட்டுறாங்கன்னா, இவங்க மதிப்புமிக்க தலைவர் இதுவரையிலையும் வெளியிட்ட எத்தனையோ பேருக்கு நாணயம் வெளியிட்டிருக்காங்களே, எத்தனையோ தலைவர்களுக்கு, எத்தனையோ அரசியல் தளத்தில் இருந்தவர்களுக்கு, அரசியல் தளத்தில் இல்லாதவர்களுக்கு பல பேருக்கு நாணயம் வெளியிட்டிருக்கிறாங்களே. அதில் ஒரு ஆள் தானே, ஒன் ஆஃப் the party தானே இந்த நாணயம் பார்ட்டி, 100 ரூபா பார்ட்டி. அப்போ இவர் என்ன பெரிய அதிசிறப்பு? இதில் என்ன இரவு முழுக்க உங்களுக்கு தூக்காமல் வர்ற அளவுக்கு என்ன இன்ப அதிர்ச்சி? எப்பா இவ்வளவு செய்தவரை, இவ்வளவு கெடுதல் செய்தவரை, ஒரு இனத்தையே கொன்று குவிச்சவரை, இத்தனை ஆண்டு காலம் திராவிடன்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பூர்வக்குடி மக்களை ஏமாற்றுறவரை, இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு ஊழல்களை செஞ்சவரை, இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து ஒரு நல்ல பெயரோடு ஒரு நாணயத்தை வெளியிட்டுட்டோமேன்னு ராத்திரியெல்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, சனாதன எதிர்ப்பில் நாங்கள் நம்புகிறோம் என்று முந்தானேத்து வட சொட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த நேரத்தில் என்ன சொல்ல போறாருங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலும் இருக்கு. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் அவங்க அப்பா பேரில் வந்த 100 ரூபாய் நாணயத்தை கூட நாணயம் இல்லாமல் விற்று திருட்டுத்தனம் செய்யும் அப்படிங்கிறத இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்பதை பதிவு செய்து, திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே திருட்டு. இதில் வந்து ஒரு பெரிய விளக்கமெல்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து ராஜ்நாத் சிங்கை வந்து அழைச்சிட்டு வந்ததுக்கு பின்னாடி எந்த நியாயத்தை சொன்னாலும் உங்களுக்கு உடன்பிறப்புகளாக இருக்கிறவர்கள் நம்புவார்கள். உண்மையிலேயே சனாதனத்தை எதிர்க்க வேண்டும் என்ற நினைப்பவர்கள், அதற்காக தான் உங்களோடு இருக்கிறோம் என்று நினைப்பவர்கள் உறுதியாக இந்த புள்ளியில் தெளிவு பெறுவார்கள் என்பதை பதிவு செய்து, ஒரு 100 ரூபா வாங்கி 10,000 ரூபாய்க்கு விற்கிறது தான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய புரட்சி. அந்த புரட்சியை செய்யுங்க என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.